டிசம்பர் நான்காம் தேதி முதல் சேலத்திலிருந்து தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் தொடங்க திட்டமிட்டிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. விஜயினுடைய பிரச்சாரத்துக்கு அனுமதி கோரி சேலம் மாநகர காவல்துறை ஆணையரகத்தில் தவெக சார்பில் தற்போது மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை அனுமதி அளிக்கும் பட்சத்தில் டிசம்பர் நான்காம் தேதி முதல் விஜய் பிரச்சாரத்தை தொடங்குவார் என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே கரூரில் நடந்த சம்பவம் மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தியது. தவெக தலைவர் விஜய் கரூர் மாநாடு கரூர் கூட்டத்தில் பேசி பேசிவிட்டு சென்ற பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தார்கள். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. அதைத் தொடர்ந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தற்காலிகமாக விஜய் நிறுத்தி வைத்திருந்தார். ஒரு மாத காலமாக எந்த விதமான மக்கள் சந்திப்பையும் அவர் செய்யவில்லை, அனைத்தையுமே நிறுத்தி வைத்திருந்தார். பின்னர் கரூருக்கு அவர் செல்வாரா என்ற கேள்வி நிலவியது. ஆனால் கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மாமல்லபுரத்திற்கு அழைத்து வந்து நேரில் சந்தித்து அவர்களிடம் விஜய் மன்னிப்பு கோரிவிட்டு மீண்டும் கட்சி பணிகளை தொடங்கியிருக்கிறார். சென்னையில் கடந்த ஐந்தாம் தேதி தவெகவினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டமும் நடைபெற்றது. அந்த பொதுக்குழுவில் பேசிய விஜய் திமுகவை மீண்டும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். இந்த தேர்தலில் திமுக தவெக இடையேதான் போட்டி என்று மீண்டும் அழுத்தமாக அவர் பதிவிட்டிருந்தார். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருப்பதால் விஜய் தன்னுடைய பரப்புரையை எப்போது தொடங்குவார் என்ற கேள்வி இருந்தது. இந்த நிலையில்தான் சேலம் மாவட்டத்திலிருந்து டிசம்பர் நான்காம் தேதிக்கு அனுமதி கேட்டிருக்கிறார்கள். சேலம் மாவட்டத்திலிருந்து மீண்டும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை விஜய் தொடங்குவதற்கான அனுமதி கோரப்பட்டிருக்கிறது. எனவே விரைவில் அவர் இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்குவார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே கரூர், நாமக்கல் ஆகிய இடங்களில் பரப்புரை நிறைவு செய்த நிலையில் சேலம் மாவட்டம் பக்கத்து மாவட்டமாக இருக்கக்கூடிய நிலையில் அங்கிருந்து அவர் பரப்புரையை தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்ததாகவும் அதன் அடிப்படையில் தற்போது சேலத்திலிருந்து இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. சேலம் மாவட்டம் கரூரில் ஏற்கனவே செந்தில் பாலாஜியை விமர்சித்து அவர் கடுமையாக பேசியிருந்தார். பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்று பாட்டெல்லாம் பாடியிருந்தார். இந்த நிலையில் சேலம் என்பது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய சொந்த மாவட்டம், முன்னாள் முதலமைச்சர். எனவே அந்த இடத்தில் சேலத்திலிருந்து இந்த பிரச்சார கூட்டத்தை தொடங்கும் போது அவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்து பேசுவாரா அல்லது அவருடைய பே அவருடைய இணக்கமான சூழலை ஏற்படுத்தி கொண்டு அதிமுகவோடு கூட்டணி செல்வாரா என்ற பல கேள்விகள் தற்போது எழத் தொடங்கிவிட்டன. எனவே இந்த நிலையில்தான் சேலம் மாவட்டத்திலிருந்து மீண்டும் தன்னுடைய பிரச்சார கூட்டத்தை, சுற்றுப்பயணத்தை விஜய் ஆரம்பிக்க இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியாகி இருக்கிறது.